நீங்க சர்ச்சைக்குரிய புத்தகங்களை வந்து நம்ம அரபு நாடுகள்ல அவ்வளவு ஈஸியா கொண்டு போயிட முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அங்கதான் எனக்கு அடுத்த கேள்வி வருது. திருக்குறள் வந்து அனைத்து மதங்களையும் கடந்து உலகத்துக்கு பொதுமறையான ஒரு நூல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அரபு நாடுகள் பெரும்பாலும் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அப்படின்னு தங்களை வந்து சொல்லிக்கிற நாடுகள். அப்படி இருக்கும்போது திருக்குறளை அவங்க எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி இயல்பாகவே எழுது. திருக்குறள்ல இருக்கிற பல விஷயங்கள் அப்படி இருக்கு. அதையெல்லாம் எப்படி நீங்க அரபியர்கள் கிட்ட சொல்லி அதை வந்து கன்வின்ஸ் பண்ணீங்களா, இல்ல அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா?
அடிப்படையில் நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி. நான் 2015 சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஒரு அரபு கவிஞர்கள் மாநாடு, 4 நாட்கள் நடைபெற்ற ஒரு முக்கியமான மாநாடு.
ம். சரி.
அப்போதான் அந்த புத்தகம் வந்து வெளியே வந்திருக்குது.
ம்.
இப்போ அந்த மாநாட்டில் அந்த புத்தகத்தை திருக்குறளை அறிமுகம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்பு, நான் தமிழ்நாடு சமூக நல அமைப்பு, அந்த நிர்வாகத்தினரை தொடர்பு கொண்டு ஒரு முக்கியமான ஒரு பணி வந்திருக்குது. தொன்மையான ஒரு அற இலக்கியம் வந்திருக்குது அரபியில்.
ம்.
நீங்கள் அதை இந்த மாநாட்டில் வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை அவங்களுடைய ஆசையை முன்வைத்த போது அவங்க சொன்னாங்க, முதல்ல புத்தகம் எங்களுக்கு வேணும், நம்ம வாசித்து பார்த்து தான் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வாசிக்கணும்.
ம்.
ஸோ வாசித்து பார்த்து இங்கே இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு அது உகந்ததாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் சொன்னாங்க.
ம்.
நான் இங்கிருந்து PDF file அவங்களுக்கு அனுப்பி வைத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 கவிஞர்கள் அதை வந்து ஆய்வு பண்ணி வியந்து அந்த தமிழ்நாடு சமூக அமைப்பு சார்ந்த நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, என்னங்க இவ்வளவு அருமையான ஒரு இலக்கியமாக இருக்குது, அதுவும் நீங்கள் 2000 வருஷங்களுக்கு முன்புள்ள இலக்கியம்னு சொன்னீங்க, இவ்வளவு காலதாமதமாக நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களே, கருத்தும் அருமையாக இருக்கு, மொழியாக்கமும் வந்து அற்புதமாக இருக்கு, உடனடியாக நீங்கள் பேராசிரியர் அழைத்துருவாங்க, இந்த மாநாட்டிலேயே அதை நம்ம வந்து வெளியிட்டுடலாம், அரங்கேற்றம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.